ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லோருக்கும். எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம வீடியோ தொடர்ந்து பா பாருங்கள், உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற கோயில் வந்து என்னன்னு கோயில் பார்த்தீங்கன்னா கொளஞ்சியப்பர் கோயில். இது எங்கே இருக்குன்னா விருத்தாலத்தில் இருக்கக்கூடிய மிக பிரசித்தி பெற்ற புகழ்பெற்ற ஒரு தலம். முருகருக்கு இங்கே விசேஷமான ஒரு ஒரு தலம்னு பார்த்தீங்கன்னா இந்த கொளஞ்சியப்பர் ஆலயம். கோயிலுக்கு முன்புறம் வந்து கடைகள்லாம் இருக்குது. நமக்கு தேவையான பூஜைக்கு தேவையான பொருட்கள் நம்ம வாங்கிக்கலாம். கோயிலுக்கு தல வரலாறு இருக்குங்க. அந்த தல வரலாறில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கடவுள் வந்து அரு உருவமாக இல்லாமல் அருவமாக இருக்கார். சிவ சிவனுடைய மகனாகிய முருகர் தான் இங்கே அருவமாக காட்சியளிக்கிறாருங்க. இது இந்த கொளஞ்சியப்பர் கோயிலுடைய சிறப்பு அம்சமே அதாங்க. அப்புறம் கோயிலை சுற்றி நிறைய இந்த நாயன்மார்கள், சைவ சைவம் வளர்த்த நாயன்மார்கள் இருக்காங்க இல்லைங்களா, திருநாவுக்கரசர், அவங்களுடைய நிறைய திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், நாயன்மார்களுடைய சிற்பங்கள்லாம் கோயில் சுவரில் சுற்றுப்புறங்களில் உள்புறங்களில் அழகாக செதுக்கியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்குது. வள்ளலாருடைய சிற்பம் இருக்குங்க, பாம்பன் சுவாமிகளுக்கான சிற்பங்கள் இருக்குது. உள்புறம் அந்த கோயில் உள்புறம் பார்த்திங்கன்னா வளாகம் ரொம்ப பெருசாகவும் இருக்குங்க. மிக பழமையான கோயில், மிகவும் புகழ்பெற்ற தலம். இதை நான் இன்றைக்கி தான் முதல் முறையாக இங்கே வந்திருக்கோம் தரிசிக்கலான்னு சொல்லிட்டு. பார்க்கும்போது ஒரே அற்புதமாக இருந்தது. எனக்கு நல்ல ஒரு கடவுள் கருணை காட்டினார். அவருடைய இது உள்ள கருவறை பாருங்கள், கருவறையில் எப்படி காட்சி அளிக்கிறார் பாருங்கள் முருகர். நம்மக்கிட்டே அஞ்சு ரூபா டோக்கன் நுழைவு கட்டணம் கட்டினா மிக அருகிலே கிட்டேயே போயிட்டு தரிசிக்கலாம். நாங்கள் கருவறை உள்ள கிட்ட போயிட்டு தான் தரிசிச்சுட்டு வந்தோம். வெளிப்புறங்களில் கோயிலுக்கு வெளிப்புறமும் மிகப்பெரிய திடல் இருக்குங்க. இது கோயில் உட்புற சுவர்களில் இருக்கக்கூடிய சிற்பங்கள், பாம்பன் சுவாமி சிற்பம், ஔவையார் சிற்பங்கள் எல்லாமே ச ரொம்ப அற்புதமாக அப்படியே நேச்சுரலாக தத்ரூபமாக வ வடிவமைச்சிருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப எப்படி இருக்குது பாருங்கள். அருணகிரிநாதர் சுவாமிகள், வள்ளலார் ஐயா, ஔவையார் இவங்களுடைய உருவங்கள்லாம் அங்கே மிக தத்ரூபமாக வடிக்கப்பட்டிருக்கு.
எங்களுக்கு ஒரு மிக அற்புதமான ஒரு பயணம் இதுன்னு சொல்லலாம். எல்லா மக்களுமே இங்கே சென்று பயனடையணும் அப்படின்றதுக்காக இதை நம்ம வீடியோவாக போடலாம் அப்படின்ட்டு நாங்கள் இதை உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறோம். நீங்களும் பார்த்து ப மகிழுங்க. இதுக்கு கோயிலுக்கு வெளிப்புறம் உள்ள பிளேஸுங்க இது. நிறைய ஆலமரம், நிறைய மரங்கள் இருக்குது. புன்னை மரம், மிகப்பெரிய திடல் இருக்குது. எல்லாருமே வந்து வெளிப்புறம் க சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு வெளிப்புறம் வந்து இந்த நிழல்ல அமர்ந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க பாருங்கள். அதோடு இல்லாமல் அங்கே கிளி ஜோசியம், கைரேகை, பெயர் பொருத்தம் இதெல்லாம் வச்சு ஜாதகம் கணிச்சு.